அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இங்க வந்து மருதுபாண்டியரோட வாழ்க்கை வரலாற்றை வந்து பேச வந்திருக்கேன். இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீரர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் வரலாறு. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி என்ற கிராமத்தில் பழனியப்பன் அனந்தாயி தம்பதியினருக்கு 15/12/1748 அன்று பெரிய மருது பிறந்தார். 1753இல் சின்ன மருது பிறந்தார். இவர்கள் இருவரும் சிறு வயது முதலே இந்திய தேசத்தின் மீது மிகுந்த தேசப்பற்றும் மரியாதையும் வைத்திருந்தனர். அதன் காரணமாக சிவகங்கை சீமையின் அரசர் விஜய ரகுநாத சேதுபதி அவர்களின் போர் படை தளபதியாக விளங்கினர். ஒரு நாள் அரசருடன் வேட்டைக்கு சென்றிருந்த மருது பாண்டியர்கள் அரசரை தாக்க வந்த புலியை சின்ன மருது தம் இரு கைகளால் அடக்கிய பெருமை நாம் அனைவரும் அறிந்ததே. சின்ன மருது புலியை அடக்கிய அந்த இடத்தில் ஒரு கம்பு நடப்பட்டு அந்த இடத்திற்கு புலியடி தம்படம் என்று வழங்கப்படுகின்றனர். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை முதன் முதலில் எரித்த பெருமை மருது சகோதரர்களை சாரும். போர்க்குடியில் பிறந்துவிட்டு போர்க்களத்தை கண்டு அஞ்சுவதா நம் களம் என்ற ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் வளரி ஆயுதத்தை கொண்டு ஆங்கிலேயரை பின்வாங்க செய்தனர். வளரி என்ற ஆயுதத்தின் சிறப்பு என்னவென்றால், வளரி என்பது வேட்டைக்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவி. வளரியை எதிரி மீது குறிவைத்து அடித்தால் அது அவரை தாக்கிவிட்டு எறிந்தவர் கைக்கு திரும்பி வந்துவிடும். ஆங்கிலேயருக்கு எதிரான போர் தீவிரமடைந்த போது 1799இல் பாண்டிய கட்டபொம்மன் கயத்தாற்றில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். அதன் பிறகு ஊமைத்துரையை மருது பாண்டியர்கள் ஆதரவளித்தனர். அதன் காரணமாக மருது பாண்டியர்களுக்கு மீது ஆங்கிலேயர்களுக்கு கோபம் அதிகமானது. நடைபெற்ற போரில் 1701ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் நாள் மருது பாண்டியர்களும் அவரது குடும்பத்தார்களும் தூக்கிலிடப்பட்டு வீரமரணம் அடைந்தார்கள். சிவகங்கை சீமை வரலாற்றில் மருது பாண்டியர்களின் வரலாறு மிக சிறப்புக்கும் பெருமைக்கும் உரியதாகும். மருது பாண்டியர்களின் வாழ்க்கையின் பெரும்பகுதி நாட்டுக்கு நாடு, மக்களுக்கு மக்கள் தொண்டு செய்வதிலேயே கழிந்தது. மருது பாண்டியர்கள் சிவகங்கை சீமைக்கு வளத்தையும் மேலும் மத மற்றும் இன வேறுபாடின்றி அறக்கட்டளைகளையும் வழங்கினர். வரலாற்று சிறப்பு மிக்க மருது பாண்டியர்களின் வரலாற்றை நாம் என்றென்றும் போற்றுவோம். அவர்களுக்கு தலை வணங்குவோம். மருது பாண்டியர்கள் நம் நாட்டை காப்பதற்காக தம் உயிரையே அர்ப்பணித்துள்ளனர். அவர்களுக்கு நாம் என்றென்றும் தலை வணங்குவோம். மேலும் நம் இந்திய தேசத்தின் மீது தேச பற்றும் மரியாதையும் கொள்வோம். நன்றி.
மருதுபாண்டியரின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரை.